நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் வீட்டு மாடியில் இருக்கிற மல்லிகைப்பூ செடியில் ஒரு ஜோடி குருவிகள் வந்து கூடு கட்டி முட்டை வைத்து அதில் குஞ்சு பிரிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஷார்ட்ஸில் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த ஷார்ட்ஸ்லேயே நீங்கள் வந்து குஞ்சு பிரித்தது வரைக்கும் நான் காட்டியிருந்தேன். இந்த 3 குஞ்சுகள் தாங்க அந்த குஞ்சுகள். அதில் 2 குஞ்சுகள் வந்து நல்லா முளைச்சி அது பறந்து போயிடுச்சுங்க. ஒன்றே ஒன்று மட்டும் கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்த குஞ்சை பூனைகள் வந்து எடுக்கிறதுக்காக போயிருந்தப்ப என்னுடைய மகன் அந்த குஞ்சுகளை எப்படியாவது எடுத்துகிட்டு வந்து, அப்பா இதை நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து இல்லக்கண்ணு வளர்க்க முடியாது, அதுக்கு சாப்பாடெல்லாம் நம்மளால் கொடுக்க முடியாது, புழு பூச்சிகளை தான் திங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணாம் அப்படின்னா, இருந்தாலும் சரி அவனுடைய ஆசைக்காக இந்த கூண்டில் போட்டு ஒரு சாப்பாடெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். நாங்கள் சாப்பாடு கொடுத்தோங்க, ஆனால் சாப்பிடலை. தாய் பறவையும் தந்தை பறவையும் ஆனால் வீட்டுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டே இருந்தது. வெளியில் கூண்டை வச்சு பார்க்கலாம், அது சாப்பாடு கொடுக்குதான்னு பார்த்தேங்க. நான் நினச்ச மாதிரியே கூண்டை வெளியில் வச்ச உடனே சிறிது நேரத்தில் தன்னோட குஞ்சு தானான்னு பார்த்துட்டு அடுத்தது உணவுகளை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வெளியில் வைத்த குஞ்சுக்கு 2 பறவைகளும் மாறி மாறி உணவு கொடுக்க ஆரம்பித்த உடனே நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து வீட்டுக்குள்ளாரியே வச்சுட்டேங்க. வீட்டுக்குள்ளாரியே மிக தைரியமாக வந்து 2 பறவைகளும் வந்து குஞ்சுகள் வந்து உணவுகளை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் ரெக்கை முளைச்ச உடனே விட்டுறலாம் அப்படிங்கிறதுனால தான் நான் இதை வந்து ஒரு வாரம் வச்சோம்னா எப்படியாவது ரெக்கை முளைச்சிரும் அப்படிங்கிறதுனால வச்சுட்டு இருந்தேங்க. ஏன்னா இது வந்து நம்மளுடைய நாட்டு பறவை, அதை நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா சட்டப்படி குற்றம் அது. இந்த பறவை பாருங்கள், இதுதான் அது. இது என்ன பறவை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரியல இது என்னன்னு. அது வந்து ஒவ்வொரு முறையும் உணவு கொண்டு வரும்பொழுது நாங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்ததுங்க. ஏன்னா எங்கேருந்து எடுத்துகிட்டு வருமோ தெரியல, புழு பூச்சிகள் ஆமாம் கொண்டு வருங்க, வெட்டுக்கிளி கொண்டுட்டு வரோம். அதே மாதிரி ஒரு முறை பூரானா கூட கொண்டு வந்திருந்ததுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற சாதங்களை ஒயிட் ரைஸை வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு 10 10 பருக்குகளாக பொறுக்கிட்டு வந்து அந்த சாப்பாடுகளையுமே ஊட்டுதுங்க. இந்த உணவு வந்து பார்த்திங்கன்னா சாயந்தரம் 5 மணி வரைக்குமே வந்து ஒரு 2-3 முறை வந்து 2 பறவைகளாக வந்து கொடுத்துட்டு போகுதுங்க. அதுக்கப்புறம் 5 to 6ல் வந்து பார்த்திங்கன்னா பல முறை வந்து கொடுத்துட்டே இருக்குது. ஏன்னா ராத்திரி முழுவதும் பசியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த மாலை வேளையில் மட்டும் வந்து நிறைய முறை வந்து சாப்பாடு கொடுத்து குஞ்சை வந்து தூங்க வைக்குதுங்க. செல்ஃபோன் கதிர்வீச்சுனால நம்மளுடைய நாட்டு இனங்களான இந்த சிட்டுக்குருவியிலேருந்து அனைத்து வகையான குருவிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வரதா நம்ம படங்கள்லேயுமே அதே போல் செய்திகள்லையும் கேட்டிருப்பாங்க. அதனால் இதை எப்படியாவது வளர்த்து விடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் நான் இதை வந்து வளர்க்க ஆரம்பித்தேங்க. தினமும் காலையில் இந்த ஒரு பேப்பர் போட்டு இந்த கூண்டை எடுத்து வச்ச உடனே இந்த குஞ்சு பறவை வந்து கத்த ஆரம்பிச்சிருங்க. கத்தின உடனே சில நிமிடங்கள்லேயே வந்து எங்கேருந்து வரும்னே தெரியாதுங்க.
தாய் பறவையும் சரி, தந்தை பறவையும் சரி, உணவுகளை வந்து மாறி மாறி கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. சரியாக ஒரு 7, 8 நாள் ஆன உடனே அதுக்கு நல்ல ரெக்கை முளைச்சிருச்சுங்க. வாலுமே வந்துருச்சு. பறக்கிறதுக்கான நிலையில் தயார் நிலையில் இருந்தது. சரி, இதுக்கு மேலே நாம் வச்சிருக்கக்கூடாது, இதை வெளியில் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூண்டுலேருந்து எடுத்து நான் அதை வெளியில் பறக்கிறதுக்கான தருணங்களை பார்த்துட்டே இருந்தேன். ஏன்னா தாய் பறவை கூட இருக்கும் போது நம்ம விட்டால் தான் அது கரெக்டாக கூட்டிகிட்டு போயிடும் அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். நான் நினச்ச மாதிரியே கொஞ்ச நேரத்துக்குள்ளார தாய் பறவை வந்துருச்சுங்க. வந்ததுக்கப்புறம் நான் உடனே வந்து பறக்க விட்டேன். பறந்த உடனே நல்லா சுதந்திரமாக பறந்து போயிடுச்சு. ஒரு உயிரை காப்பாற்றிய மன திருப்தியுடன் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.